ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி 5, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். தெய்வீகம் என்பது ஒவ்வொருவருள்ளும் ஒரு வெளிப்படாத உருவில் உள்ளது. ஒவ்வொரு மனிதனும் சச்சிதானந்த ஸ்வரூபமே. இது அழுத்தம் திருத்தமாக ஸ்ரீமத் பகவத்கீதையில் விவரிக்கப்பட்டுள்ளது. இறைவன் எவ்வாறு பிரேமையின் திருவுருவமோ மனிதனும் கூட பிரேமையின் ஒரு திருவுருவமே. ஆனால் இன்று மனிதன் அவனது சுயநலத்தின் காரணமாக முழுமையாகவோ அல்லது முறையாகவோ அதை வெளிப்படுத்துவதில்லை. மனிதகுலம் பொருட்களாலான மற்றும் விஞ்ஞானத்துறையில் கணிசமாக முன்னேறி இருந்தாலும் கூட ஒழுக்கம் மற்றும் ஆன்மீக ரீதியாக கடுமையாக வீழ்ச்சி அடைந்துவிட்டது. ஒவ்வொரு செயலிலும் சுயநலமே பிரதானமாக இருக்கிறது. ஒவ்வொரு சிந்தனை மற்றும் சொல்லின் பின்னால் சுயநலமே முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. இந்த சுயநலம் நீக்கப்பட்டால் மட்டுமே தெய்வீகம் தானே வெளிப்பட முடியும். சேவையாற்றும் போது அனைத்து மனிதருள்ளும் அங்கிங்கெனாதபடி எங்கும் நிறைந்திருக்கும் தெய்வீகத்தை பற்றிய ஒரு உணர்வு இருக்க வேண்டும். மனிதன் தியாக உணர்வையோ அல்லது போகத்தின், அதாவது புலன் இன்பத்தின் மீது வெறுப்பையோ வளர்த்து கொள்ளவில்லை. உண்மையான சேவைக்கு ஒரு தியாக உணர்வே தேவை. தியாகமே அமரத்துவத்தை அடைவதற்கான ஒரே வழியாக பறைசாற்றப்பட்டுள்ளது. தெய்வீக அருளமுதம், மார்ச் 23, 1989. குணநலன்கள் சிறப்பாக இருந்தால் உடலும் ஒளிவிட்டு திகழும். மனித சேவையும் மாதவ வழிபாடும் அதன் வசீகரத்தை பேணி காக்கும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.